Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் மூன்று கிரகங்களுடைய பயிற்சியை தொடர்ந்து பேசி வருகிறேன் சோழி பிரசன்னம் மூலியமாக. குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று பயிற்சிகளை நான் பேசினாலும் கூட முழுமையான நற்பலனை பெற முடியவில்லையே என்ற கலங்கியவர்களுக்கு ஒரு அருமையான பயிற்சி தான் செவ்வாய் பயிற்சி. அதிகமான ஒரு காரகத்தன்மை உடையவன், இரத்தகாரகன் மட்டுமல்ல, புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன். அது மட்டும் கிடையாதுங்க, சகோதர சகோதரிகளுக்கான ஒரு காரகத்தன்மை. குறிப்பாக சொல்ல போனோம்னா அரசு துறை, அதாவது பலம் படைத்த அரசு துறை, தீயணைப்பு துறையா இருக்கலாம், காவல்துறையா இருக்கலாம், நீதித்துறையா இருக்கலாம், ஏன் அரசியலாக கூட இருக்கலாம். அந்த துறையில் ஒருவன் அமர வேண்டுமானால், அந்த துறையில பேரும் பொருளும் சம்பாதிக்க வேண்டுமானால் இவன் வேண்டும், அவன் தான் செவ்வாய். அந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து பாத்தீங்கன்னா பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பயிற்சி ஆகின்றார். எங்கிருந்து எங்கு பாத்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகின்றார். அந்த பாக்கியஸ்தானம் மட்டுமல்ல, அது தந்தை ஸ்தானமும் கூட. அதே நேரம் பாத்தீங்கன்னா விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு பயிற்சி ஆகின்றார். சரி, தனுசுக்கு போறாரு, துலாமுக்கு என்ன மாற்றம்னா கண்டிப்பா மாற்றம் வரும். ஒரு மனிதன் ஒரு முயற்சி எடுக்கிறான்னா அந்த முயற்சிக்கு முயற்சி வேணும், எடுக்க முயற்சியே எடுக்கிறதுக்கு ஒரு தன்மை வேணும். அந்த முயற்சியை தரக்கூடியவன் யாருன்னா செவ்வாய் தான். முயற்சி இருந்தால் மட்டும் போராது, அந்த முயற்சியில தளர்ந்து போவோம், சோர்ந்து போவோம். அப்போ அது ஒரு நல்ல தூண்டுதல் வேணும். அந்த தூண்டுதலை தரக்கூடியவன் யாருன்னு பாத்தீங்கன்னா களத்திரக்காரகன் சுக்கிரன். முயற்சி எடுத்துட்டோம், நல்ல தூண்டுதல் கிடைச்சிடுச்சு, ஆனாலும் அந்த பலன் அடையலும் இல்லை. ஆத்துல பாத்தீங்கன்னா மண் குதிரையை நம்பி ஆத்துல இறங்கிட முடியாது இல்ல. அந்த வெற்றியை நோக்கி நகர வேண்டுமானால், வெற்றியை வசப்படுத்த வேண்டுமானால் ஒரு அருமையானவன் வேலுக்கு அவன் தான் புதன். இந்த மூன்று கிரகங்களுமே இந்த தனுசுல சந்திக்கிறாங்க. இந்த தனுசுல சந்திக்கின்ற இந்த கிரகங்கள் துலாமுக்கு எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் என்பதை இப்ப பார்க்க போறோம் சோழி பிரசனத்துல. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை மூணு நாலு, துலாம் ராசி இருக்கக்கூடிய சுவாதி, துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் ஒண்ணு ரெண்டு. துலாம் ராசி அன்பர்களே, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை தான் செவ்வாய் அமைத்து தருகின்றார். ராசிநாதன் யாருன்னு பாத்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன். ரெண்டுல ரெண்டு கூடிய செவ்வாயோடு சஞ்சாரம் செய்கின்றார். ரெண்டுல ரெண்டு கூடிய செவ்வாயோடு சஞ்சாரம் செய்கின்றார். அது அற்புதம், அற்புதம் என்றுதான் சொல்லுவேன். இழந்ததை திரும்ப பெறுவதற்கு இதை விட என்ன ஒரு வாய்ப்பு. கலங்கி கண்ணீர் சிந்தி உங்க கண்களில் வருகின்ற கண்ணீரை துடைக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். எத்தகைய போராட்டத்தை சந்தித்து விட்டீர்கள், எத்தனை ஏமாற்றங்களை சந்தித்து விட்டீர்கள். போராட்டத்திலிருந்து விடுபடவும் ஏமாற்றத்திலிருந்து ஒரு நல்ல மாற்றம் பெறுவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலையை செய்வார். அதே நேரத்துல கவனமா இருங்க, வீண் பழிபாவங்கள் வருவதற்கான சூழ்நிலையை உருவாக்கி விடுவார் ராகு பகவான். கவனமாக இருந்து விட்டாலே போதும். அதே நேரம் நீண்ட தூர பயணங்கள்ல ஒரு எடுக்கின்ற முயற்சியில ஒரு வெற்றி. நான் சொன்னேன் அல்லவா, முயற்சிக்கு ஒருவன் ஒருவன் முயற்சி பண்றான்னா அதுக்கு செவ்வாய். அந்த முயற்சியை தூண்டுகின்ற ஒரு சக்தி கலத்திரகாரகன் சுக்கிரன். முயற்சியும் தூண்டுகின்ற சக்தியும் இருந்தாலும் கூட வெற்றியை நோக்கி புத்தி கூர்மையோடு நடைபெறுகின்ற புதனும் துணை இருப்பதனால் ஒரு நல்ல மாற்ற தொழில பெறுவீர்கள். அதே நேரம் பாத்தீங்கன்னா பதினொன்னு கூடிய சூரியன், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் சேர்க்கையினால சில மன சங்கடமான சூழ்நிலை வந்தாலும் கூட அதை மாற்றுகின்ற தன்மையை உங்களுக்கு செவ்வாய் அமைப்பார். அதே நேரம் பாத்தீங்கன்னா உடன் பிறந்த வழியில சில நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். உடன் பிறந்தவர்களோடு இருந்து வந்த கருத்து வேறுபாடு, பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் தீர்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒன்பதுல குரு வந்த பிறகு, இந்த ஒன்பதுல வந்தீங்கன்னா குரு வந்த பிறகு பாத்தீங்கன்னா அதாவது குரு அருளோடு வெற்றியை எளிதில் கைப்பற்றுவீர்கள். நல்ல ஒரு மாற்றம், மன கவலைகள் விலகுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை செவ்வாய் அமைத்து தருவார். அதே நேரத்துல மன தைரியமும் துணிவும் தைரியமா ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையையும் செவ்வாய் அமைத்து தருவார். குறிப்பா பாத்தீங்கன்னா டிசம்பர் ஏழாம் தேதி இது ஒரு முக்கியமான நாளுங்க. இந்த டிசம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு மூணாம் வீட்டில் செவ்வாய் நினைத்ததை நினைத்தபடி நடத்தி காட்டுவார். இது ஒண்ணு போதும். அதாவது பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி பாத்தீங்கன்னா மூணாம் வீட்டுல செவ்வாய் நினைத்ததை நினைத்து காட்டுகின்ற ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தருவார். கவலையே பட வேண்டாம். பெரிய மனிதர்களின் தொடர்ந்து அரசியல், ஆன்மீக, பொது வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை தருவார். ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவாங்க எட்டு. அதே நேரம் பாத்தீங்கன்னா ஒன்பதை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானம் சொல்வார்கள். இதுவரை அனுபவிக்க முடியாத பாக்கியங்களை பெறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. திருமண வாழ்வாகட்டும், ஒரு குழந்தை பேராக இருக்கட்டும், ஒரு நல்ல முயற்சியாகட்டும், வாங்கிய கடனை அடைப்பதாக இருக்கட்டும், அத்தனையும் தரக்கூடிய அற்புதமான காலம் இந்த sevvai Peayarchi துலாம் ராசிக்கு. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், மகா கணபதியினுடைய ஆலயம் அருகில். அந்த வகையில் பார்க்கும்போது கணபதியை ஏன் நான் சொல்கிறேன் என்றால், செவ்வாய்க்கு அந்த அங்கார பதவி பெற்று தந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மகா கணபதி. முருகன் தெய்வமாக இருந்தாலும் கூட ஐந்து தேங்காய் கொத்தப்பட்ட மாலையை மகா கணபதிக்கு அனுப்பி வைப்பதன் மூலம் செவ்வாயினுடைய பலத்தை அதிகப்படுத்துவதோடு இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி துலாம் ராசிக்கு அமையும்.